tnpsc group 4 தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group 4 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ரிசல்ட்டு வெளியாகி எல்லோரும் வந்து அடுத்த கட்ட தேர்வாளர்களுடைய பட்டியல் வெளியிடுவதற்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஸோ இதில் யாருக்கெல்லாம் வந்து வேலை கிடைக்கும் அப்படிங்கிற பெரும்பான்மையான கேள்வி வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. ஏன்னா முதல் மதிப்பெண்ணே 170 சம்திங் தான். அதனால் இதில் இன்னும் கட் ஆஃப் குறையுமா, குறைந்த மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. குறிப்பாக அந்த 140இல் நிறைய பேர் இருக்கீங்க. 50% சான்ஸ் உண்டு, 50% சான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட்டில் இருக்கிறீங்க. ஸோ நீங்களும் தொடர்ந்து கேட்டுட்ருக்கிறீங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, 140 நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதுக்கு கீழே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வெவ்வேறு கேட்டகரி இருக்குது இல்லையா, ரிசர்வேஷன் இருக்குது, கேஸ்ட் வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது, உமன்ஸ் கோட்டா இருக்குது, பிஎஸ்டிஎம் இருக்குது. அதெல்லாம் பொறுத்து 135க்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 140க்கும் கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, 140 கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எதையுமே நம்ம இப்போதைக்கு தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் 140ங்கும் போது உங்களுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் இந்த இடத்துல நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்வாளர்களுடைய பட்டியல் வெளியான பிறகு நமக்கு கம்ப்ளீட் டேட்டா தெரிஞ்சிடும், யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது யாருக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிறது. சரிங்களா? மேலும் இது மாதிரி என்ன tnpsc group 4 சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.